என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Modi amithsha RSSற்காக தேர்தல் வெற்றியை சீர்குலைக்க நினைத்த தேர்தல் அதிகாரி ஒருவரை நிபந்தனையற்ற மன்னிப்பு கேள் என்று மண்டியிட வைத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இந்த சம்பவம் நிகழ்வதற்கு முன்னாடி வரையிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். Modi amithsha RSSற்காக தேர்தல் வெற்றியை சீர்குலைக்க நினைத்த தேர்தல் அதிகாரி ஒருவரை நிபந்தனையற்ற மன்னிப்பு கேள் என்று மண்டியிட வைத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இந்த சம்பவம் நிகழ்வதற்கு முன்னாடி வரையிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள், சில அறிஞர்கள் மிக முக்கியமான செய்தியை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், வாக்கேந்திரங்களில் மோசடி நடக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக எழுகிறதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மிக முக்கியமான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது, modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு செயல்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வலுவாக மக்களால் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை நிரூபிக்கிறதுக்கு இங்க ஊடகங்கள் எப்பவுமே முன்வரவில்லை. ஏனென்றால் modi பயம் அவர்களை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. சில பேர் சில தகவல்களை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் இந்த சம்பவத்தை பார்த்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய சொல்படி கேட்டு அவர்கள் தேர்தல், அதாவது தேர்தல் ஆணையம் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 தன்னிச்சையான அமைப்பு இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்து செயல்படுகிறது என்பதை ஆதாரபூர்வமாக இந்திய மக்கள் உணரக்கூடிய விதத்தில் ஒரு மிக முக்கியமான காட்சி வெளியானது. அது எங்கே எப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் திரும்பவும் சொல்றேன், அது சண்டிகரில் நடைபெற்ற மேயர் தேர்தல் இல்லையா? சண்டிகரில் நடைபெற்ற மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது இல்லையா? அறிவிக்கப்பட்டதற்கு பின்பு அந்த தேர்தலை நடத்திய தேர்தல் அதிகாரி வராரு, நேரா வராரு. சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்கு. அதையெல்லாம் பொருட்படுத்தாம அங்கு வந்துகிட்டு மேசைக்கு மேல இருந்து ஏதோ அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டு மூணு கிறுக்கு கிறுக்கிறாரு. கிறுக்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 8 வாக்குகள் செல்லாது, பாஜக வெற்றி பெற்றது அப்படின்னு அறிவிக்கிறார். நாடே நடுநடுங்கி போயிருச்சு.
ஒரு மேயர் தேர்தல் ஒரு கட்சி வெற்றி பெற்றதாக அறிவித்தாகிவிட்டது. கூடுதல் பெரும்பான்மையோடு அவர்கள் வெற்றி பெற்றதற்கு சாட்சியம் இருக்கிறது. திடீரென்று அந்த வெற்றி செல்லாது என்று ஒரு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி வந்து சர்வசாதாரணமாக சிசிடிவி கேமரா மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே செயல்படுகிறார் அப்படின்னா மக்கள் அதிர்ச்சி அடையாம என்ன பண்ணுவாங்க? உடனடியாக ஆம் ஆத்மி கட்சி என்ன பண்ணுச்சு? நேரா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. நேரா போய் என்ன பண்ணாங்க? இந்த மாதிரி நாங்கள் வெற்றி பெற்றோம், ஆனால் எங்களுடைய வெற்றியை சீர்குலைத்திருக்கிறார் ஒரு தேர்தல் அதிகாரி அப்படிங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜ் உட்பட எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் நீதிமன்றத்திட்ட ஆஜர் பண்ணாங்க. நீதிமன்றம் அதை பார்த்தது. பார்த்ததற்கு பிறகு பாஜகவையும் அதே மாதிரி தேர்தல் அதிகாரிகளையும் தேர்தல் ஆணையத்தையும் கடுமையாக விமர்சனம் செஞ்சது. இது ஒரு ஜனநாயக நாடு இல்லையா? இந்த நாட்டுல இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நிச்சயமாக அது பெருமளவில் கண்டிக்குது, அது இந்திய ஜனநாயகத்திற்கே மிகப்பெரிய பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொன்னாங்க. அந்த தேர்தல் அதிகாரியுடைய பெயர் தான் அனில் மசையா. இந்த அனில் மசையா என்று சொல்லக்கூடிய நபர் இன்றைய தினம் மதிப்புக்குரிய நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார். ஆமா, தவறு செஞ்சிருக்கிறோம், தெரியாம செஞ்சிட்டோம், இந்த ஒரு முறை மட்டும் மன்னித்து விடுங்கள், நான் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கார். அப்படி என்றால் நான் இனி கேட்க வேண்டியது, சரி இப்ப அவன் மன்னிப்பு கேட்டுட்டான், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுட்டான், நான் அந்த தேர்தலில் பாஜகவிற்காக மிக மோசமாக நடந்து கொண்டேன், பாஜகவிற்கு சாதகமாக நடந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இவனை பாஜகவிற்கு சாதகமாக செய்ய தூண்டிய நபர்கள் யார்? இப்ப பாஜகவிற்கு சாதகமாக ஒரு தேர்தல் அதிகாரி செயல்படுகிறார் என்றால் அவருக்கு பின்னாடி பாஜக தான் இருந்திருக்கும். அது பாஜகவினுடைய யாரு? இதற்காக பாஜக இவருக்கு என்ன சன்மானம் கொடுத்தது? இதெல்லாம் நீதிமன்றம் கேட்கணும். வெறும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுட்டு உடனே சரி தம்பி நீ போயிரு அப்படின்னு சொன்னா நமக்கு கஷ்டமா போயிடும் இல்லையா? இந்திய மக்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா இது சாதாரணமான விஷயம் அல்ல இல்லையா? ஒரு மக்கள் பிரதிநிதிகளால் ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. அந்த வாக்கெடுப்புல ஒரு கட்சி வெற்றி பெறுகிறது. அந்த கட்சியினுடைய வெற்றி செல்லாது அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக யாரை பார்த்தோம் ஒரு இது என்ன நடக்க போகுது அதிகபட்சம் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு தேர்தல் அதிகாரி நடந்துக்கிறார் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய குற்றம். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இதற்கு பின்னால் யார் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கிறது. அதை உச்ச நீதிமன்றம் செய்யும் என்று நம்புகிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த இடத்துல நீங்க ஒரு மிக முக்கியமான செய்தியை பார்க்கணும். நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிகாரம் படைத்த அமைப்பு. இப்ப நீங்க அதிகாரம்னா நான் என்ன சொல்றேன்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. ஆனால் அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு படிப்படியாக குறைக்கப்பட்டது இல்லையா? அதான உண்மை. இன்றைக்கு என்ன நிலைமை? இன்றைக்கு தேர்தல் அதிகாரிகளில் யாராவது நேர்மையாக இருந்தால், குறிப்பாக நான் என்ன சொல்றேன்னா, பாஜகவை சார்ந்தவர்கள் அல்லது பாஜக கட்சியை சார்ந்த தலைவர்களை அவர்கள் செய்த குற்றங்களை சொல்பவர்களாகவோ அல்லது அவர்கள் செய்யக்கூடிய தேர்தல் பித்தலாட்டங்களை தட்டி கேட்பவர்களாக இருந்தால் என்ன நிலைமை? அசோக் லவாசா எல்லாருக்குமே தெரியும், நம்மவும் பல தடவை பேசியிருக்கிறோம். ஒரு நேர்மையான தேர்தல் அதிகாரி என்ன செஞ்சாரு? modi தேர்தல் விதிமீறல்களை செய்தார் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். என்ன அப்படின்னா, தேர்தல் விதிமீறல்னா என்ன? புல்வாமா பாலக்கோட் சம்பவங்கள் நடக்குது. அதை தொடர்ந்து அவர் என்ன பண்றாருன்னா, இறந்து போன நம்முடைய இந்திய நாட்டினுடைய ராணுவ வீரர்களுடைய தியாகத்தை முன்வைத்து வாக்கு வங்கி அரசியலாக அதை பயன்படுத்தி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்தார் modi. இதுதான் குற்றச்சாட்டு. இதற்கு எதிராக, modi க்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அசோக் லவாசா தயாராகிறார். ஆனால் என்ன நடந்தது? அசோக் லவாசா மிரட்டப்படுகிறார். அசோக் லவாசா அவனுடைய சொந்தக்காரங்க வீடுகள் எல்லாம் ரெய்டு நடக்குது, மனைவியினுடைய வீடுக்கு ரெய்டு நடக்குது. இதையெல்லாம் மீறி அசோக் லவாசாவுடைய போன் பெகாக்கஸ் உளவு பொருளின் வழியாக வந்து உற்று பார்க்குறாங்க. இதெல்லாம் நடந்ததா இல்லையா? அசோக் லவாசா பார்த்தாரு, உயிரோட இருந்தா போதும்ப்பா, நமக்கு வேலை இல்லைன்னாலும் பரவாயில்லைன்னா அந்த மனுஷன் என்ன பண்ணாரு? ராஜினாமா செய்தார். அது அப்போதல்ல. நீங்க பார்த்தீங்கன்னா அசோக் லவாசா தொடங்கி வைத்த அந்த சம்பவம் பிறகு தொடர்ச்சியா நடந்துட்டு இருந்தது. இப்ப சமீபத்துல கூட உங்களுக்கு தெரியும், கல்கத்தாவுக்கு ஒரு தேர்தல் ஆணையர் போறாரு. போனவர் தான் தெரியும், ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு அவர் நான் வீட்டுக்கு போறேன்ப்பா குட் பைன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். இது தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திற்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய, தேர்தல் அதிகாரிகளுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இல்லையா? ஒரு தேர்தல் அதிகாரிக்கு 4 வருடம் வந்து பதவியில் இருக்கலாம் என்றால் திடுப்புன்னு அவர் மாற்றப்படுகிறார். புதிதாக 2 நபர்கள் வந்து சேர்கிறார்கள் இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்போது வந்திருக்கக்கூடிய 2 தேர்தல் அதிகாரிகளும் எப்படி ஒரு நாளைக்கு முன்னமே நியமிக்கப்படுகிறார்கள் இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும், 15ஆம் தேதி நியமிக்கப்படணும். ஆனா 14ஆம் தேதியே 2 பேரையும் கொண்டு வந்து உள்ள வைக்கிறாங்க. இந்த 2 பேரும் யார் அப்படின்னு பார்த்தா 2 பேரும் பாஜக தொடர்புடையவர்கள், பாஜகவோடு நேரடி தொடர்புடையவர்கள், பாஜகவுடைய திட்டங்களுக்குள் வந்து வேலை செஞ்சவங்க அப்படிங்கிறதெல்லாம் அம்பலமானது. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அதிகாரி எப்படி உடந்தையா இருந்தார், எப்படி பாஜக கிட்ட எந்த பாஜக இதை சொன்னா, எவ்வளவு இதற்காக என்ன கொடுக்கப்பட்டது, எதனுடைய அடிப்படையில் அவர் இந்த வெற்றியை இல்லாமல் ஆக்கினார், அது போன்ற விஷயங்களும் வெளியே தர வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இது தேர்தல் காலம், அதனால இது ரொம்ப முக்கியமானது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.